இழப்புகள். வாழ்க்கையில் சில நேரங்களில் இனி எப்படி வாழப்போகிறோம் என்ற கேள்வி நம்மை நிலைகுலைய வைக்கும். சில இழப்புகள் நம் அடித்தளத்தையே ஆட்டி பார்க்கும். ஆனால் உலகம் அங்கேயே முடிந்து விடுவதில்லை. இந்த இருளுக்கு பின்னாலும் ஒரு புதிய விடியல் நமக்காக காத்திருக்கிறது. நம்மை தள்ளாட வைக்கும் அதே காலம்தான் மெல்ல மெல்ல நம் கையை பிடித்து முன்னோக்கி அழைத்து செல்லும். நகர்ந்து போன பழைய கனவுகளுக்கு பதில் இன்னும் வலிமையான புதிய கனவுகள் பிறக்கும். நம் காயங்களுக்கு மருந்தாக சில புதிய மனிதர்கள் அறிமுகமாவார்கள். இழப்புகள் என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். கசப்பான நினைவுகளை கடந்து காலம் காட்டும் வெளிச்சத்தில் நம்பிக்கையோடு பயணித்தால் நிச்சயம் ஒரு நாள் நாம் இழந்ததை விட சிறந்தது ஒன்று நம்மிடம் வந்து சேரும்.